ஒரு கூட்ட நெரிசல்லேருந்து நம்ம தப்பிக்க முடியுமா, இல்லை அதில் மாட்டிக்கிட்டு கான்சியஸ் பண்ண ஒருத்தவங்களுக்கு நம்ம என்ன ஃபஸ்ட் எய்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய ஒரு சின்ன அட்வைஸ். ஒன்றும் இல்லை, இதை சொல்கிறதுக்கு எனக்கு தகுதியான ஆளாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசலாக மாட்டிக்கிட்டேன் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு தெரிஞ்ச இந்த கரூரில் நடந்ததோட மிகப்பெரிய ஒரு கூட்ட நெரிசல். அதில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் முன்னோக்கி போய்கிட்டே இருக்கோம். திடீர்னு அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். அங்கேருந்து ஒரு crowd என்ன பண்ணிட்டாங்க, பின்னாடி வர ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் முன்னோக்கி போயிட்டு இருக்கவங்க அந்த crowd தள்ளின தள்ளின நாங்கள் வந்த பாதையிலே திரும்ப போயிட்டு இருக்க மாதிரி இருந்தது. அதாவது ஒரு அங்கேருந்து இங்கே அரை கிலோமீட்டர் நாங்கள் வந்து நடக்கவே இல்லை, எங்களை அழகாக தூக்கிக்கிட்டு போகிற மாதிரி தான் இருந்தது. எந்த மூவ்மெண்ட்டும் பண்ண முடியல. கையை வச்சு தள்ளுறதோ, இல்லை நம்மளால் முந்தி அடித்து ஒருத்தவங்களை இது பண்ணுறதோ, இல்லை கீழே விழுந்து கிடந்தாங்கன்னா அவங்களை தூக்கி காப்பாற்றுறது கூட முடியாது. எதுவுமே பண்ண முடியாது. நம்ம அப்படியே லாக் பண்ண மாதிரி தான். கை கால் எல்லாத்தையும் போட்டு ஒரு கயிறை வச்சு நம்ம கட்டி சுற்றி கட்டிட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டி வச்சா எப்படி இருப்போம், அந்த மாதிரி தான் அந்த இடம். ஒரு அரை கிலோமீட்டர் எங்களால் மூவ் பண்ணவே முடியல. ஒரு ஹைட்டாக இருக்கிறவங்களுக்கு ஓரளவு மூச்சு திணறல்ங்கிறது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் ஹைட்டு கம்மியாக உள்ளவங்களுக்கு யாருக்குமே அந்த சஃபகேஷன், அதாவது மூச்சையை விட முடியலை. அதுவும் இல்லாமல் கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பேரோட கை கால்லாம் வளையுது, நெஞ்சில் குத்துறதுல எலும்பு உடையிற மாதிரி. அதாவது என்ன, அவங்களால தாங்க முடியல. குத்தி, அதாவது நெருக்கம் கொடுத்தா என்ன ஆகும், இந்த எலும்புகள்லாம் உடைய தான் செய்கிற அளவுக்கு தான் அவங்க நிறைய பேர் அந்த க்ரௌடில் மாட்டிக்கிட்டாங்க. மூச்சு விட முடியாமல் கத்துறாங்க. எதுவுமே நம்மளால் பண்ண முடியல. அதான் நாங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் நாங்கள் தள்ளி போயிட்டோம். இந்த அளவுக்கு க்ரௌடு தான் எங்களை தள்ளிட்டு போனதை தவிர நாங்கள் நடக்கவே இல்லை. இதான் ஒரு க்ரௌடோடைய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. தயவு செஞ்சு கூட்ட நெரிசலெல்லாம் போய் நீங்கள் ஒரு ப்ரிவென்ஷன் அதான் பண்ணிக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான். இப்போ ஆனால் ஒரு வீடியோலாம் போட்டிருக்காங்க, ரெண்டு கையும் முன்னாடி நீட்டிக்கிட்டு நம்ம வந்து ஓரளவு நம்ம தப்பிச்சுக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம கீழே விழுந்தா கூட, நம்ம குன்னிக்கிட்டு படுத்துட்டா கூட நம்ம நெஞ்சிலையோ ஹார்ட்லேயோ லங்ஸ்லையோ யாரும் மிதிச்சுட்டு போகிறதுக்கான, மிதித்தாலும் நமக்கு சைடில் தான் மிதிப்பாங்க, நெஞ்சில் மிதிக்கிறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் குறையும். அதனால் நம்ம ஓரளவு நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் க்ரௌடுங்கிறது வந்து அதையும் தாண்டி ஒரு விஷயம். அதில் போய் மாட்டிக்கிறதே, மாட்டினோம்னா அது அவ்வளோதாங்கிற மாதிரி தான். அதனால் க்ரௌடுங்கிற விஷயத்துல சின்ன குழந்தைங்கள தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போகாதீங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய திறமசாலி, எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும் க்ரௌடுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் கையை வச்சு தடுக்கிறத வந்து எப்படின்னா, ஒரு 100 பேர் 200 பேரை வந்து நம்ம ஒரு கையால் நம்ம தடுக்க முடியுமா? நம்ம ஒன்றும் இரும்பு கிடையாது, நம்ம உடம்பும் கை இரும்பு கிடையாது. 100 பேர் ப்ரெஸ் பண்ணி தள்ளுறதை நம்ம ஒரு கையால் நம்ம தடுத்து யாரும் நிறுத்த முடியாது. அதனால் கூட்ட நெரிசலில் சிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. தயவுசெய்து இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் போய் சிக்கிக்காதீங்க. ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, இந்த மாதிரி கூட்ட நெரிசலில் சிக்கி என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னா, முதல்ல வந்து சுவாசிக்கிறது ரொம்ப சிரமப்பட்டுருவோம். ரொம்ப எல்லா இடத்துலையும் ப்ரெஷர் கொடுக்கும்போது ஒரே இடத்துல அதிகப்படியான ஆக்சிஜன் தேவைப்படுது, ப்ரெஷர் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆக்சிஜன் அவங்களுக்கு நிறைய கிடைக்காது. வெறும் கார்பன் டை ஆக்சைடு மட்டும் தான் நம்ம வெளியேற்றிக்கிட்டு இருப்போம். உள்ள ஆக்சிஜன் எதுவுமே போகாது. ஆட்டோமேட்டிக்காக ஆக்சிஜன் போக ஒரு 1 or 2 minutes ஆயிடுச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு மாதிரி அன்கான்சியஸ் ஆயிடுவோம். பிரெயின் வந்து ரொம்ப கான்சியஸ் குறைஞ்சு ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல மயக்கம் போட்டு விழுந்துருவோம். அது அப்படியே கண்டினியூ ஆகிக்கிட்டே இருந்தது, ரொம்ப நேரமாக நமக்கு ப்ரீத்திங் கிடைச்சிக்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது டெத் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து ப்ரெஸ் பண்ணும்போது நம்மளோட ரிப்பு உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரொம்ப நம்ம ஸ்ட்ராங்கான இதெல்லாம் கிடையாது. நம்மளோட எலும்புகள் ஓரளவுக்கு மேலே ப்ரெஷர் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட சுற்றி உள்ள எலும்புகள் உடையும். அது வந்து ஹார்ட்லேயோ லங்ஸ்லேயோ இல்லை போய் குத்துறதுக்கான சான்சஸ் இருக்குது. இடுப்பெலும்புகள் உடையிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
அதில் கீழே விழுந்துட்டிங்கன்னா எந்த எலும்பு உடையுது, எங்கே அடிபடுது, மண்டையில் அடிபடுது, எதுவுமே நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அங்கே இருக்க கூட்டத்தையும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏறி மிதிச்சுட்டு போகிறாங்க நம்ம ஈஸியாக சொல்கிறோம். அந்த இடத்துல அவங்க ஏறி மிதிக்காமல் தாண்டி போக முடியாது. அவங்க ஏறி மிதிக்கணுங்கிற ஆசை இருக்காது. ஆனால் அந்த இடத்துல நம்ம அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்கறதுக்குள்ள அந்த எல்லா இடத்துலையும் மிதிக்கிற ஒரு சூழ்நிலைகள் உருவாகிரும். அதனால் உள்ள உள்ள இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. உள்ள வெளியில் உள்ள எலும்புகளை போட்டு உள்ள ப்ரெஷர் கொடுத்தா என்ன ஆகும், உள்ள உள்ள ஆர்கன்ஸ் எல்லாமே டேமேஜ் ஆகும். அதனாலே நிறையா இறப்புகள் கொஞ்சம் தாமதமாக இறப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த ஆக்சிஜன் ரொம்ப பற்றாக்குறையினால நிறைய பேர் கான்சியஸ் கம்மியாயிரும். இப்போ இதில் என்ன ஃபஸ்ட் எய்டு பண்ணலாம், கொஞ்சம் கூட்டத்தை ஃப்ரீயானதுக்கப்புறம் அவங்க யாராவது மயங்கி கிடந்தாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல கொடுக்க வேண்டியது சிபிஆர் அப்படிங்கிற ஒரு விஷயம். சிபிஆரை பற்றி நிறையா யூடியூப்பில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நிறையா கரூரில் நடந்த விஷயங்களை ஒருத்தர் வந்து ஒரு சிபிஆர் பண்ணுவார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் சிபிஆர் பண்ணிவிட்டு ஒரு போலீஸ்காரர் வந்து ஒய்ஃப்னு நினைக்கிறேன், சாரி, அவங்களுடைய இது அவங்கள சிபிஆர் கொடுத்து அவங்களுடைய வாய் மூலியம் மவுத் பிரீத்திங் கொடுப்பார். அந்த மாதிரி எல்லாருக்குமே அந்த மாதிரி கான்சியஸ் இல்லாமல் இங்கே மட்டும் இல்லை, எந்த இடங்களில் ஒருத்தர் கான்சியஸ் இல்லாமல் கீழே விழுந்தாலும் நம்ம சிபிஆருங்கிற ப்ரொசீஜர் கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். எல்லாருக்கும் அந்த ஃபஸ்ட் எய்டு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம ஹார்ட்டை ஒரு லங்ஸ் பகுதியில் நம்ம கையை வச்சு ரெண்டு கையை வச்ச கையை லாக் பண்ணிக்கிட்டு ரெண்டு நெஞ்சை வந்து ஒரு நிமிஷத்துக்கு 60 செகண்டுக்கு 100 தடவை நம்ம ப்ரெஷர் கொடுக்கணும். அதுக்கு இடையில நம்ம மவுத் பிரீத்திங் கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் சடனாக நம்ம ஹார்ட்லேருந்து கொஞ்சம் பிளட் சர்க்குலேஷன் பிரெயினுக்கு போய் அந்த கான்சியஸ் கொஞ்சம் திரும்ப வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு இடையில நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடணும். நம்ம அதை செஞ்சுட்டே அங்கே இருக்கக்கூடாது. ஆனால் அதுக்கு ஹாஸ்பிட்டல் மூவ் ஆகிக்கிட்டே அதை நம்ம பண்ணுறது கூட நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் அவங்க ஃபஸ்ட் எய்டை அவங்க பார்த்துக்குவாங்க. சிபிஆருங்கிறது ரொம்ப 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 அவசியமான ஒன்று. எல்லாருமே தெரிஞ்சுக்குங்க, தெரிஞ்சுக்காமல் இருந்துடாதீங்க. ஃபஸ்ட் எய்டுங்கிறது எல்லா இடங்களையும் என்ன மாதிரியான ஃபஸ்ட் எய்டுங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லை, ஃபிட்ஸ் வந்து ஒருத்தர் கீழே விழுகிறாரு, இல்லை ஒருத்தர் ஃப்ராக்சர் ஆகுது, இந்த மாதிரி எல்லாம் கான்சியஸ் இல்லாமல் விழுகுறாங்க, இல்லை சடனாக ஒருத்தர் ஹார்ட் அட்டாக் வருது, சடனாக பேசிக்கிட்டே இருக்கும்போது கீழே ஒருத்தர் விழுகிறாரு அப்படின்னா அதுக்கான ஃபஸ்ட் எய்டு அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சிபிஆருங்கிற விஷயங்களையும் ரொம்ப தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த தொண்டையில் ஏதாச்சும் முழுங்க நம்ம சின்ன குழந்தைங்களை ஸ்டக் ஆகி நிற்கிது அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இது நிறையா பேருடைய லைஃப்பை கண்டிப்பாக காப்பாற்றும். அதுதான் மெயின். அதுக்கப்புறம் என்ன, நம்ம அடுத்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம சிபிஆர் கொடுத்து நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க அதை காப்பாற்றிடுவாங்க. அடுத்த விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான கூட்ட நெரிசலை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. கூட்ட நெரிசலை தடுக்க நம்ம கூட்டத்துக்கு போகாமல் இருக்கிறது ஒன்று, அடுத்து அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம கூட்ட நெரிசலில் நம்ம வந்து ஒரு திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், ஒரு சதுர அடிக்கு 2 பேர் தான் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அது உண்மை. நம்மளை சுற்றி ஒரு இடம், ஒரு கேப் இருக்கணும். அது வந்து எல்லாருக்கும் அந்த ஒழுக்கம் இருக்கணும். இப்போ 1-2 பேர் மட்டும் பண்ணிவிட்டு மற்ற எல்லாருமே அதை பண்ணலை அப்படின்னா அது நமக்கு டேஞ்சர் தான். ஏன்னா சில பேர் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, என்னை சுற்றி யாரும் நிற்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் சில பேர் கேட்க மாட்டாங்க. அது வந்து நமக்கு ஒரு பிரச்சனையாக தான் வரும். சுற்றி ஒரு பெரிய க்ரௌடு இருக்குது அப்படின்னா அந்த பெரிய க்ரௌடை நம்மளை பிடிச்சி அங்கேயும் தள்ளிட்டு வர்றாங்க அப்படின்னா நமக்கு சுற்றி ஒரு கேப் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கீழே விழுகிறதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாகும். அதனால் நமக்கு வந்து அந்த அந்த ஒரு கூட்ட நெரிசல்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஒரு இந்த மாதிரியான மீட்டிங், இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரியான மீட்டிங் கண்டிப்பாக நம்ம வந்து ரோட் சைடு நடக்கிறது ரொம்ப தவறு நான் சொல்லுவேன். இது யார் என்ன நினச்சாலும் பரவாயில்ல, ரோட் சைடு நடக்கிறது தவறு. இதற்குன்னு நம்ம இந்த மாதிரியான மீட்டிங் கண்டிப்பாக ஒரு ஓப்பன் பிளேஸில், பெரிய கிரவுண்டில் இல்லை ஒரு அவுட்டர் ஏரியாவில் நடக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா அந்த ஓப்பன் பிளேஸில் நடந்தால் மட்டும்தான் ஒரு க்ரௌடு உருவாகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது சதறி நம்ம வெளியில் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரியான ரோட் சைடில் நம்ம ஒரு க்ரௌடு வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தாங்க அப்படின்னா சுற்றி நம்ம அடைப்பு இருக்கிறதுனால நம்ம எங்கிட்டு போக முடியாது, எல்லாருமே லாக் ஆயிடுவாங்க. அதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இந்த மாதிரியான விஷயங்கள் மீட்டிங் தயவு இந்த மாதிரியான ரோட் சைடில் ஒரு மீட்டிங் நடக்கிறது கண்டிப்பாக அனுமதி கொடுக்காதீங்க. கிரவுண்ட் சைடில் மீட்டிங் நடந்தாலுமே ஒரு பாக்ஸ் பாக்ஸாக நம்ம அமைச்சு அந்த இடத்துல ஒரு 50 50 பேர் இல்லை ஒரு 100 100 பேர் இல்லை ஒரு 200 200 பேர் நிற்க வைக்கிற மாதிரி பண்ணுறது தான் ரொம்ப நல்லதான விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நிறைய கோயில்களில் இந்த மாதிரியான லைன் கட்டி விடுவாங்க. அதில் சிங்கிள் லைனாக போகிறதோட பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஒரே பெரிய ஒரு பெரிய 3 பேர் ஒரே டயத்தில் போகிற மாதிரியான லைனில் சில செயற்கையான ஒரு க்ரௌட் உருவாகும். சின்ன பசங்க சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, ஓவராக கத்திக்கிட்டு எல்லாத்தையும் ஊற்றி அமுக்கிற மாதிரி பண்ணுவாங்க. அந்த 3 3 பேராக போகிற க்ரௌட்லேயும் சில பேருக்கு இந்த மாதிரியான கூட்ட நெரிசலை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரியான கூட்ட நெரிசல் தவிர்க்கிறதுக்கு ஒரு 50 50 பேரை அடைச்சி அடைச்சி விடுறது கூட ரொம்ப நல்லதான விஷயம். இதை நிறைய கோயிலில் பண்ண மாட்டேங்கிறாங்க. தயவு செஞ்சு இனிமே உள்ள கோயில்களில் ஒரு ஒரு 100 பேரை இல்லை 50 பேரை அடைச்சி அடைச்சி நம்ம விடுறது ரொம்ப ஒரு இடையில இடையில ஒரு அடைச்சி அடைச்சி நம்ம விட்டோமோ அப்படின்னா அந்த மாதிரியான கூட்ட நெரிசலை தவிர்க்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரியான கூட்டம் ஒரு இடத்துல கூடுறாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல ஆக்சிஜன் சப்ளையோட ஒரு மருத்துவ வசதி கண்டிப்பாக இருக்கணும். ஃபயர் சர்வீஸ் இருக்குது, ஆனால் மருத்துவ வசதியும் கண்டிப்பாக இருக்கணும். மருத்துவ வசதி இருக்கிறது இல்லாமல் நம்ம ஒரு க்ரௌடுக்கு நம்ம அப்ரூவ்டே கொடுக்கக்கூடாதுங்கிறதான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆக்சிஜன் சப்ளையோடு இருக்கணும்.